ஒட்டாத தோசை வேணுமா? இல்லை பிய்யாத தோசை வேணுமா? தோசையை எப்படியும் பிச்சு தான் சாப்பிட போகிறோம். அது எப்படி சுட்டா என்ன? இப்படி பலவிதமாக நம்ம வீட்டில் பேசிப்போம்ல. ஆனால் ஒட்டாமல் அழகாக மொறு மொறு மொறுன்னு தோசை வந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கு தாங்க இந்த தோசை மேக்கரை வாங்கி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் செம்மையாக சுடலாம். இதை வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் கிரேப் மேக்கர்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் தோசா மேக்கர்னு இப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு. அவ்வளோ நல்லாயிருக்கு. ரொம்ப அட்டகாசமாக ஒரே மாதிரி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணி நமக்கு வந்து தோசையை ஒரே மாதிரி அழகாக மொறு மொறு மொறுன்னு நம்ம சுட்டு கொடுத்துடலாம். சுத்தமாக பிய்யாது. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. வாங்க பார்ப்போம். இந்த Dosa maker Unboxing செஞ்சு பார்த்துடலாமா? பெரும்பாலும் நம்ம வீட்டிலலாம் லேடிஸ்லாம் தோசை சுடணுன்னா நின்றுக்கிட்டு சுடணும்னு கஷ்டப்படுவாங்க. அப்புறம் வந்து ரொம்ப வேகாத வேக்காடையாக வீட்டில் வந்து கிச்சனுக்குள்ளேயே நின்றுக்கிட்டு சுடணும்னு நினைப்பாங்க. அதுக்கு பதிலாக இப்படி வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல ஒரு சின்ன டேபிளில் வச்சுக்கிட்டு ஏசி ரூமில் கூட நீங்கள் உட்காந்துக்கிட்டு சுடலாம். இல்லாட்டி ஃபேனுக்கு அடியில் உட்காந்துக்கிட்டே சுட்டு கொடுத்துடலாம். கிச்சனில் தான் நிற்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பார்ட்டிலாம் பண்ணனா கூட நம்ம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு எல்லாருக்கும் சுட்டு சுட்டு கொடுக்கலாம். ஒரு புகை கூட வராது, ஒன்றுமே வராது. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்மெல் கிடையாது. ஆனால் அவ்வளோ அருமையாக வரும் பாருங்கள். அமேசானில் ஆர்டர் பண்ணி 2 நாளில் வீட்டுக்கு வந்துருச்சு. அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. பேக்கிங் வந்து அவ்வளோ காம்பேக்டாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த தோசை மேக்கரோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 1.5 கிலோ அளவுக்கு தான் வெயிட்டு. ரொம்பலாம் வெயிட் கிடையாது. எங்கே வேணாலும் நம்ம தூக்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப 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 லைட் வெயிட்டாக இருக்கும். ஆனால் அதே சமயம் பேக்கேஜ் வந்து அவ்வளோ நல்லா திக்காக நல்லா பேக் பண்ணி அட்டகாசமாக அமைச்சிருந்தாங்க. முதல்ல அதனுடைய அந்த உள்ளே இருக்க கார்ட்போர்ட்ஸ் எல்லாம் நம்ம வெளியே எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண உடனே அழகாக வெளியே வந்துருச்சு. அது கூடவே இன்ஸ்ட்ரக்ஷன் புக், அதுக்கு வேண்டிய வந்து ஆக்சசரிஸோடு சேர்த்து தான் அமைச்சிருக்காங்க. சைடில் இருக்க கார்ட்போர்ட்ஸ் எல்லாம் இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்த்தோன்னா முதல்ல வர்றது வந்து தோசைக்கல் தான். அந்த தோசைக்கல் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா பிரிச்சுட்டு. இந்த தோசைக்கல் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக்கில் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 சென்டிமீட்டர் அளவுக்கு டயமீட்டர் இருக்குது. நல்லா பெரிய தோசையாக ஹோட்டல் அளவு கூட நம்ம சுட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கலி கனெக்டட் ஹீட்டிங் எலிமெண்ட்ஸை பார்ப்போம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பிரிச்சுட்டு ரொம்ப சேஃபாக இருக்குது இந்த எலக்ட்ரிக்கல் காயில்ஸ் எல்லாருமே. அதுக்குரிய கூடவே நமக்கு வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது கூடவே புக்கு, அதுக்கப்புறம் அதோடைய ஆக்சசரிஸ். பவரில் கனெக்ட் பண்ணிவிட்டு மேலே தோசைக்கல்ல இப்படி வச்சிட வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது. நமக்கு வந்து ரொம்பவும் உபயோகரமாக இருக்கும். ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக எதையும் செட்டப்லாம் பண்ண தேவையில்லை. இது ஆக்சுவலாக கிரேப் மேக்கருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் நம்ம ஊரில் தோசையை வந்து கரண்டியில் ஊற்ற தெரியாதவங்க இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு தோசையை வந்து நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். டெம்பரேச்சரை லோலேருந்து ஹை வரைக்கும் நம்ம விதவிதமாக நம்ம வந்து செட்டப் பண்ணிக்கலாம். எந்த டெம்பரேச்சரில் வைக்கிறோமோ அதே டெம்பரேச்சரில் அப்படியே கடைசி வரைக்கும் அது சஸ்டெயின் ஆகும். அதான் இதனுடைய பியூட்டியே.
சூடாயிருச்சா அப்படின்னு பார்க்கறதுக்காக சும்மா அப்படி நம்ம வாட்டர் அப்படி தெளித்து பார்த்தோன்னா எவ்வளோ அழகாக அது பாட்டுக்கு நல்லா சூடாயிருச்சுன்னு காட்டுது பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம தோசைக்கல்ல பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் அதுக்கெல்லாம் கூட அவசியமே இல்லை. இது நான்ஸ்டிக்குங்கிறதுனால சும்மா டைரெக்டாகவே நம்ம தோசையை கூட அதை டைரெக்டாக அதில் ஊற்றி பார்த்துடலாம். இது வந்து எப்படி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுது அப்படின்னு ஒரு பார்க்கறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு செக் பண்ணி நாங்கள் பார்த்தோம். தோசை மேக்கரை வாங்கி ஃபர்ஸ்ட் டைம் தோசையை விடும்போதே அவ்வளவு ஒரு சந்தோஷமாகவும் எக்ஸைட்டடாகவும் இருந்தது. இது எப்படி வருமோ அப்படின்லாம் கூட. ஆனால் பாருங்கள், நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அவ்வளோ அட்டகாசமாக தோசையை அதில் வந்து வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக வந்தது. எண்ணெய்லாம் கூட ஊற்ற வேண்டாம். ஆனால் அவங்கவுங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேணும்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இதில் தோசையை தவிர நம்ம சப்பாத்தி கூட பண்ணலாம், பராத்தா பண்ணலாம். இன்னும் வந்து நம்ம என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் பண்ணி பார்க்கணுமோ நினச்சா பண்ணி பார்த்துடலாம் இந்த தோசை மேக்கரில். பாருங்கள், ஒரே நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு தோசை அட்டகாசமாக வந்துருச்சு. எடுக்கவும் வந்தது, ஒரு இடத்துல கூட பிய்யலை, ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம வேணும்னா திருப்பியும் போட்டுக்கலாம். ஆனால் இதே சமயம் திருப்பி போடாத தோசையாக ஹோட்டலில் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பண்ணி எடுத்து சாப்பிடலாம். டெம்பரேச்சரை கொஞ்சம் ஏற்றி இறக்கி பண்ணலான்னு சொல்லிட்டு டெம்பரேச்சரை கொஞ்சம் ஏற்றி பார்த்தேன். அப்பவும் ரொம்ப அழகாக வந்தது, ரொம்ப கிறிஸ்பியாக வந்தது ரெண்டாவது தோசை. இந்த தோசை மேக்கரோட பியூட்டியே என்னென்னா பீயாமல் தோசை வர்றது தான். அந்த எக்ஸைட்மெண்ட்டில் எல்லாருக்குமே, வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த செகண்ட் தோசையை நான் திருப்பியே போட்டு பார்த்தேன். திருப்பி போட்டாலும் தோசை அட்டகாசமாக வருது. அடுத்தது முட்டை தோசை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அது மேலே வந்து முட்டையை உடச்சி ஊற்றி அட்டகாசமாக செஞ்சு பார்த்தோம். கொஞ்சம் கூட இங்கே அங்கே தோசை வந்து முட்டை வந்து வழியலை, ஒன்றும் பண்ணலை, ரொம்ப அழகாக வந்துருச்சு. முட்டை தோசை போடும்போது தான் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வீட்டில் அவ்வளோ கொண்டாட்டமாக இருந்தது பார்க்குறதுக்கே. அவ்வளோ அருமையாக வந்தது முட்டை தோசை. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி தோசை மேக்கர் வாங்கி. ரொம்பவுமே ஆனந்தமாக இருக்கும் இந்த தோசை சுடும்போது. முட்டை தோசையும் நினச்சா மாதிரியே அட்டகாசமாக வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான், தோசையெல்லாம் சுட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி டக்குன்னு ஆஃப் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிட வேண்டியது தான். எவ்வளவு அழகான ஒரு தோசை மேக்கரில் பெண்களுக்கெல்லாம் உண்மையிலே இது நிச்சயமான ஒரு வரம்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி தோசை சுடணும்னா எத்தனை தோசை வேணாலும் வீட்டில் எத்தனை பேர் எவ்வளவு கேட்டாலும் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளவு ஒரு அருமையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது. இதை வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கிச்சனில் வச்சுக்கிறது நல்லது. பெண்களுக்கெல்லாம் நின்றுக்கிட்டு கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியதை உட்காந்த இடத்துலயே நிம்மதியாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி பொடி தோசை போட்டு கொடுத்தா அட்டகாசமாக சாப்பிடுவாங்க நம்ம பசங்க. ஹோட்டலை வந்து வீட்டுக்கே கொண்டு வந்த மாதிரி இந்த தோசை மேக்கர் ஒரு வீட்டுக்கே ஒரு வரம், கிச்சனுக்கே ஒரு வரம், பெண்களுக்கே ஒரு வரம். என்ன சொல்கிறீங்க? நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த தோசை மேக்கரை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன் பெண்கள் தான் தோசை சுடணுமா என்ன? ஆண்களும் இனிமேல் தோசை சுட்டு கொடுத்துருவாங்க.
99 விதமான தோசை சுடலான்னு அங்கங்கே அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்பீங்க. நம்மளே வீட்டில் 5 நிமிஷத்தில் 500 விதமான தோசையை நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். செஞ்சு தான் பாருங்களேன். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டுடுங்க வியூவர்ஸ். திரும்பவும் இன்னும் ஒரு நல்ல ஒரு அன்பாக்சிங்கில் சந்திப்போம். அது வரைக்கும் எல்லாரும் ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. 99 விதமான தோசையை சுட்டு சாப்பிடுங்க. சீஸ் தோசை, கறி தோசை, முட்டை தோசை, இன்னும் என்ன தோசை வேணாலும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாமே.